Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் இதான் பார்க்குறோம். ரேவதி நட்சத்திரம்னா நீங்கள் மீன ராசியில் பிறந்தவங்கன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, ஒன்லி நட்சத்திர பலன் மட்டும் பார்க்குறோம். யாரெல்லாம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்குங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கிரகங்கள் ஏதாவது பயிற்சி இருக்கான்னு பார்க்குற போது குரு பகவான் ஜூன் மாதம் மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த வருஷம் கடைசியில் ராகு கேது பயிற்சி. ராகு இப்போ கோச்சாரத்தில் கும்பராசியில் இருக்கார், கேது சிம்மராசியில் இருக்கார். இந்த வருஷம் முழுவதுமே மீனத்தில் சனி பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு முக்கியமான கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். இந்த பலனை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு முன்னாடி பின்னாடி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ரேவதி நட்சத்திரம்னாலே நீங்கள் புத பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா ஓராண்டுகளில் கிட்டத்தட்ட சுமார் பத்துலேருந்து பன்னெண்டு ராசி வரைக்கும் சுற்றி வந்துடுவார். இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் பலன் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு கிரகம் பல நன்மைகளை செய்யும்போது அதே கிரகம் ஒரு சில தீய பலன்களையும் செய்வாங்க. அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு தீமையை செய்வதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் கலந்து தான் இந்த வருஷத்தில் நமக்கு இருக்குது. நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் வாழ்ந்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷத்தில் ஜூன் மாதம் வரைக்கும் முதல்ல உங்களுடைய கல்வி எஜுகேஷன் நல்லா இருக்கான்னா நல்லா இருக்கும். யாரெல்லாம் வந்து ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், அண்டர் எஜுகேஷன் பண்ணணும், அத்தனை பேருக்கும் கல்வி நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் உங்களோட உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு, அதை ஒட்டி ஓரளவுக்கு அடிப்படை லாபம், இதெல்லாமே ஜூன் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் அம்மா இருந்தாங்கன்னா அம்மா விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், அல்லது அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள், இதுவும் இந்த வருஷத்தில் ஜூன் வரைக்கும் இருக்குது.
அது இல்லாமல் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ஜூன் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான வாய்ப்பு, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகுவதற்கான சுச்சுவேஷன், இதெல்லாமே ஜூன் வரைக்கும் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும், உங்களுடைய கௌரவம் கூடும். யாரெல்லாம் பெரிய லெவலில் ஜூன் வரைக்கும் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஒரு பெரிய தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறையா இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருந்தால் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த ஜூன் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான சூழ்நிலைகள் இதுவும் உண்டு. ஆக ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் யாரெல்லாம் வந்து லைஃப்பில் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ இந்த வருஷம் முழுவதுமே இருக்குது. குறிப்பாக ஜூனுக்கு அப்புறம் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இது வரைக்கும் குடும்பத்தில் ஒரு புது வரவு வரலைன்னா ஜூனுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாமல் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் குழந்தைக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவர்களால் சந்தோஷம், இது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தெய்வ அனுகூலம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பெரிய லெவலில் இருக்குது. எதிர்பாராத ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் இருக்குது. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு இது எல்லாமே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உண்டு. குறிப்பாக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பெரிய லெவலில் உங்களுக்கு கடன் இருந்தால் ஏதோ ஒரு விதத்தில் கடன் குறைவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் உருவாகும். கடன் மட்டுமல்ல, நோயுடைய தன்மையும் குறைவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத காலங்கள் இதுவும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. அல்ல யாருக்காவது இந்த வருஷம் நீங்கள் ஜூனுக்கு அப்புறம் பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வரும் அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம் எதுவுமே பெரிய லெவலில் கிடையாது. இதுவும் இந்த வருஷத்தில் இருந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ நீங்கள் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கணும், இது ரொம்ப முக்கியம். பொதுவாகவே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் வேலையில் ரொம்ப ரொம்ப கவனம். நீங்கள் எந்த சர்வீஸில் இருங்க, கவர்மெண்ட்டில் இருங்க, ப்ரைவேட் செக்டரில் இருங்க, எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுங்கள், எதில் வேணாலும் இருங்க, வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணலைன்னா பார்க்கும் வேலையை விட்டு வெளியே வர வேண்டிய காலம், வெளியேற்றப்பட வேண்டிய காலம், அல்லது நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, விஆர்எஸில் வர்றது, இப்படி ஏதோ ஒன்று ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இருந்துக்கிட்டே இருக்குது.
அதனால் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். நான் உழைக்கிறேன், மற்றவங்க பேர் வாங்குறாங்கன்னு நினைக்காதீங்க. மற்றவங்க நம்மளை காட்டில் கிரேட் கூட்டிட்டாங்க, ப்ரொமோஷனில் வந்துட்டாங்க, பெரிய லெவலில் வந்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லை, இன்க்ரிமெண்ட் இல்லை, போனஸ் இல்லை, அரியர்ஸ் இல்லை, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஜாப் இருக்காங்கிறத மட்டும் பாருங்கள். கிரகங்கள் நிறைய நன்மைகளை, கடன் குறையுது, நோய் குறையுது, எல்லாம் இருந்தால் கூட வேலையை வச்சுருக்கான்னா இல்லை. ஸோ நான் முதல்ல அதான் அறிமுகத்தில் சொன்னேன், நிறைய நன்மைகள் செஞ்சாலும் ஒரு சில கெடுபலங்களையும் செய்யும் அதே கிரகம். ஆக நல்லா யாரெல்லாம் ஜாபில் இருக்கீங்களோ, மாத சம்பளம் உடல் உழைப்பு சார்ந்த வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். உங்களுடைய கரியரில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். யாரையும் நம்பி இருக்காதீங்க, நீங்களே ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களை எதிர்பார்த்து எந்த காரியத்தை நீங்கள் செஞ்சீங்கனாலும் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் உங்களுடைய ப்ரொஃபஷனில் இல்லை. அதனால் இந்த வருஷம் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பட் அதே சமயத்தில் நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவாங்க ஜூனுக்கு அப்புறம். அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம், முன்னேற்றம் இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு எஜுகேஷன் ஜூனுக்கு அப்புறம் இருக்குது. அதோட யாரெல்லாம் வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளியூரில் படிக்கணும், கம்ப மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்குது. இன்னொரு பக்கம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் கவனித்து பாருங்கள். இன்னொரு பக்கம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷத்தில் ஒரு பக்கம் நோய், நோயிலிருந்து விடுபடக்கூடிய காலம், இன்னொரு பக்கம் கிரானிக்காக டிசீஸ் இருக்கிறதுக்கான சுச்சுவேஷன் எல்லாமே கலந்து கலந்து இருக்குது. ஆகையினால ஹெல்த்து விஷயத்தில் ரொம்ப அசால்ட்டாக இருக்காதிங்க. சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். இது மாதிரி தொடர்பு கொள்வது, ராகு கேதுகள் தொடர்பு கொள்வது உங்களை பொறுத்த வரைக்கும் உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. முதல்ல நோய் இருக்குன்னு சொன்னேன், அப்புறம் நோய் குணமாகும்னு சொன்னேன், அப்புறம் நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகும்னு சொல்லியிருக்கேன். வரிசையாக இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் கவனித்து கேளுங்க. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் நிறையா இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே உண்டு. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா ரேவதி நட்சத்திரத்தில் உங்களுடைய நட்சத்திரம், நீங்கள் வந்து புதனுடைய நட்சத்திரம், ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக லைஃப்பில் இருக்கும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வருஷம் கிரகங்கள் உங்களுக்கு சுமாராக இருக்கிறதுனால எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறது, அப்டேட் பண்ணணுமோ பண்ணுங்கள். ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் நிறைய மாற்றம், சோசியல் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் நல்லா ரெக்கக்னைஸ் இருக்குது, அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
அது இல்லாமல் நீங்கள் இந்த வருஷம் எல்லா விதமான ஆய கலைகள் அறுபத்தி நாலுலையும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றம், வருமானங்கள் உங்களுடைய ஃபீல்டில் நல்ல ஒரு சம்பாத்தியங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ஸ்பெக்குலேஷனில் இருக்கீங்க, யூக வணிகங்களில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. எப்போ பரவாயில்ல, குறிப்பாக நீங்கள் ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுலேயே ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லை யாரெல்லாம் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறவங்க, எல்லா விதமான கேஷ்னோவையும் யூஸ் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு ட்ரை பண்ணுங்கள். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். இந்த நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்குங்கிறதுக்காக நீங்கள் ஒரு வேளை விட்டதை பிடிக்கும்னு ஆசைப்படாதீங்க, அது அவ்வளோ சிறப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, லோன் வாங்கி பெருசாக நீங்கள் கிரிப்டோவில் எல்லாம் எதுலேயும் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு கொடுப்பினை இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ நல்லா வழிபாடு பண்ணுங்கள். மெயினாக இந்த வருஷம் முழுவதுமே முழுமுதற் கடவுள் விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு முக்கியம். குறிப்பாக துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். பகவான் கிருஷ்ணரை நல்லா கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். குறிப்பாக நீங்கள் பைரவரையும் ஆஞ்சநேயரையும் கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.